Hello friends, welcome back to Sana online job ideas. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்னைக்கு வந்து எஸ்பிஓல இருக்கக்கூடிய டாஸ்க் எப்படி பண்ணுறது, ஸோ அந்த டாஸ்க் எப்படி இருக்கும், பேசிக்காக நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. ஸோ அந்த டாஸ்க் வந்து ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ அதை பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மூணு டாஸ்க்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர், அது வந்து பிளாக்ல வந்து ரைட் பண்ணணும். ஸோ அடுத்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து நீங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸா இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங். ஸோ அதுலேயும் வந்து சேம் ப்ராடக்ட் ப்ரொமோஷன் தான். ஸோ நாலாவது வந்து மைக்ரோ டாஸ்க், மூணாவது வந்து மைக்ரோ டாஸ்க்கு. ஸோ அது வந்து சேம் ப்ராடக்ட், ஆனால் சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அதில் பண்ணுவீங்க. ஸோ இதை பற்றி கிளியராக உங்களுக்கு எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வெப்சைட் இருக்குது. வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டீங்க. ஸோ கூகுளில் போயிட்டு நான் வந்து தமிழ் ஹெல்த் டிப்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன். டைப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ என்னென்ன யாரெல்லாம் வந்து ஏற்கனவே வெப்சைட் வச்சுட்டு அவங்க வந்து தமிழ் டிப்ஸ் வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நிறைய வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ, இதை கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டாக யூடியூப்ல போகும். இதெல்லாம் வந்து இந்த ஜி நியூஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஓனாக ஒரு ரைட்டர் இருப்பாங்க. ஸோ அவங்கள இதை வந்து கிரியேட் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஆட் வந்து அவங்க கொடுப்பாங்க. இப்போ இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஸோ கிளிக் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க மேனுவலாக உட்காந்து ரெடி பண்ணுறது அந்த ஒரு விஷயம். நீங்களும் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் எப்படி வெப்சைட் ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு. ஸோ அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல நீங்களும் வந்து இதெல்லாமே வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இந்த ஃபோட்டோஸ், இந்த மாதிரி இமேஜ், ஸோ எல்லாமே நீங்கள் எடிட் பண்ணி நீங்களும் வந்து கிரியேட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், சைடில் வந்து ஆட்ஸ் வந்து ப்ளே ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது எல்லாமே ஆட் தான், இங்கே வர்றது எல்லாம் இது எல்லாமே ஆட் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். இது வந்து ஒரு பிளாக். ஸோ பிளாக் அப்படிங்கிறது நிறைய பிளாக் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து டிஸ்பிளே ஆகும். இது வந்து அது உள்ளே போனீங்க அப்படின்னா ஸோ அது அதில் உள்ள இன்ஃபர்மேஷன் மட்டும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோட்டோஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கு. ஸோ இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம எஸ்பிஓ பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று மேனுவலாக வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வரும். அப்படி இல்லை எஸ்பிஓ கொடுக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் இருக்குது, அது என்ன கம்பெனி அப்படிங்கிறது அந்த ப்ராடக்டோடைய இமேஜை வந்து நீங்கள் வந்து சைடில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அது ரொம்ப ஈஸி தான் எடிட் பண்ணுறது. ஸோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா யாராவது அந்த வியூ பண்ணாங்க அப்படின்னா இந்த இடத்துல சைடில் வந்து அவங்களுடைய ப்ராடக்டோடைய இமேஜ் வரும். ஸோ அதை பார்த்துட்டு அவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும், உங்களுக்கும் வந்து சேலரி அப்படிங்கிறது கிடைக்கும். இது எல்லாமே வந்து ஆட் தான். இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்களுக்கு வேற ஒரு லிங்க்ல போகும் இந்த ப்ராடக்ட்டை பற்றி. ஸோ இதுதான் வந்து டிஜிட்டல் உங்களுக்கு வந்து கண்டென்ட் ரைட்டர். ஸோ நீங்கள் வந்து கண்டென்ட் ரைட் பண்ணணும். ஸோ என்ன இன்ஃபர்மேஷன் என்ன இமேஜ் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறத எஸ்பிஓ கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா YouTube influencer, digital marketing influencer. So influencer அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ப்ராடக்ட்டை வந்து அவங்க வந்து யூடியூப் மட்டும் கிடையாது, YouTube, Facebook, social media, Instagram எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அந்த ப்ராடக்டுடைய நீங்கள் வந்து அதை டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அந்த லிங்க்கு கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு கமிஷன் வந்து அவங்களுக்கு போகும். ப்ளஸ் உங்களுக்கும் ஒரு கமிஷன் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அந்த ப்ராடக்ட்டை அவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா. இல்லை நீங்கள் வந்து ப்ராடக்டுடைய ஃபீட்பேக் மட்டும் கொடுத்துட்டு ப்ராடக்ட்டை பற்றி ப்ரொமோஷன் மட்டும் பண்ணலாம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து நான் போட்ட ஒரு வீடியோ. ஸோ இதில் வந்து எப்படி வந்து ஒரு ஃப்ரீயாக வெப்சைட்டை கிரியேட் பண்ணி பிளாகுக்கு யூஸ் பண்ணலாம், அஃபிலியேட் மார்க்கெட்டிங், இந்த டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் இதுக்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் கிளியராக சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் அதுலேயே வந்து உங்களுடைய ஒரு பிளாக் கிரியேட் பண்ணீங்கன்னா அந்த பிளாக்லேயே வந்து நீங்கள் வீடியோவாகவும் இங்கே வந்து காப்பி பண்ணிக்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து வீடியோ வரும். ஸோ அவங்க ப்ளே பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஸோ அதுவும் ரொம்ப ஈஸி தான், நான் சிம்பிளாக சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்துங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து இப்போ இந்த கண்டென்ட் ரைட்டர் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன டாபிக் வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஹெல்த் டிப்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லை வந்து குக்கிங், இல்லை வந்து அனிமல்ஸ் இருந்துச்சுன்னா ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும், காப்பி பண்ணாதீங்க. ஸோ காப்பி பண்ணாமல் ஓன் கண்டென்ட் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவீங்க. ஸோ இதான் கிரியேட் அப்படின்னு இருக்கும். இதில் போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைட்டில் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து குக்கிங் அப்படின்னா ஸோ அது என்ன டைப் ஆஃப் குக் பண்ணுறீங்களோ அதனுடைய கரெக்டான டைட்டில் கொடுத்துருங்க. ஸோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன். ஸோ அதில் வந்து என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கீங்க, இல்லை என்ன விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அது. ஸோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இது கண்டிப்பாக நீங்கள் போடணும். ஸோ இந்த சிம்பிளை ஃபஸ்ட்டு போட்டுக்கங்க. போட்டுட்டு இப்போ அனிமல் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா ஸோ இங்கே மாதிரி நிறைய இது வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெவன் மில்லியன்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ அதை கிளிக் பண்ணிங்க. அதே மாதிரி எகெயின் குக்கிங் அப்படின்னா நீங்கள் குக்கிங் போட்டிங்கனாலே போதும், இந்த மாதிரி நிறைய வரும். இல்லை தமிழ் என்ன டாப் டாப்பிக்கோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா போதும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து கிட்ஸுக்காக மேட் பண்ணதா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஏன்னா வந்து சில டைம் வந்து கிட்ஸ் வந்து அப்பியர் ஆவாங்க வீடியோவில். அப்படி இல்லைன்னா கிட்ஸுக்கு உண்டான கண்டென்ட்டாக இருக்கும், ஃபன்னி அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஷோ மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல தான் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம். இப்போ நீங்கள் வந்து எஸ்பிஓக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து ப்ரொமோஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இதை வந்து கண்டிப்பாக செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணாதான் இது வந்து எலிஜிபிளாக இருக்கும். இங்கே வந்து பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா my video contents paid paid promotion like product placement, sponsorship அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் வீடியோ பண்ணிட்டு பெய்ட் ப்ரொமோஷன் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோ கூடவே வந்து நீங்கள் வந்து அந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை செலக்ட் பண்ணி ஆகணும். இது ஒன்ஸ் செலக்ட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கும். சரியா? ஸோ அதை ஒன்ஸ் செலக்ட் பண்ணுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து வீடியோ பண்ணும்போது அந்த வீடியோவில் சைட்லேயே வந்து அந்த இமேஜ் வந்து ரெகுலராக வர்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இமேஜ் வந்துட்டு போகிற மாதிரி பண்ணிக்கலாம். எண்டில் பண்ணலாம், ஸ்டார்டிங்கில் பண்ணலாம். அது எப்படி அது எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஸோ அது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எடிட் பண்ணும்போது உங்களுடைய கண்டென்ட் பக்கத்தில் அந்த இமேஜை நீங்கள் வச்சிடுறீங்க. ஸோ அது வந்து ப்ரொமோஷனாக இருக்கும். நிறைய இமேஜ் கொடுத்தாங்கன்னா எல்லாம் ஒன் பை ஒன்னாக வச்சுட்டீங்க அப்படின்னா ஸோ பார்க்குறவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து மேஜரான ரெண்டு டாஸ்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ டாஸ்க். ஸோ இந்த மைக்ரோ டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஸோ இதே இமேஜ் தான் கொடுப்பாங்க, இந்த கம்பெனியுடைய ப்ரொமோஷன் தான். பட் நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவீங்க. அது வந்து இமேஜாகவே ஷேர் பண்ணுவீங்க, இல்லை வந்து சின்ன ஷார்ட் வீடியோவாக இருக்கலாம். நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. அது இல்லாமல் கம்பெனி வந்து ரொம்ப அடிக்கடி இருக்காது, எப்பாவது ஒரு நாள் வந்து ஆப் ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த எந்த கம்பெனி ப்ரொமோட் பண்ணுறோமோ அந்த கம்பெனி ரிலேட்டட் ஆப் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் இருக்கும். அந்த ப்ராடக்ட் வந்து கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட்டை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கலாம். வாங்கி நீங்கள் அதில் ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா அது ஒரு சின்ன அமௌண்ட் கிடைக்கும், பெரிய அமௌண்ட் கிடைக்காது. ஸோ அது நீங்கள் டைரெக்டாக வாங்கிட்டு அந்த வெப்சைட்டில் போயிட்டு கூட நீங்கள் கமெண்ட் கொடுக்கலாம், ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது அவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரீஸ் பண்ணும். எல்லாமே ப்ரொமோஷன் பேஸ்டு தான். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிளாக் ரைட் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணுறோம், அடுத்து யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு ப்ரொமோஷன் பண்ணுறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து காமன் கான்செப்ட். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். பட் நீங்கள் வந்து அவங்க சொல்கிற சொல்கிற ஒர்க்கை வந்து அந்தந்த டைமுக்கு கரெக்டாக பண்ணணும். இப்போ ஒரு நாளில் வந்து ஒரு அஞ்சு போஸ்ட் போடணும், இல்லை வீக்லியே வந்து ஒரு டாஸ்க் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பிளாகுக்கும் யூடியூப்க்கும். ஸோ அந்த அந்த சொல்லும்போது நீங்கள் பொறுமையாக டைம் எடுத்துட்டு அதை வந்து வீடியோவாக ரெடி பண்ணி நீங்கள் வந்து போஸ்ட்டாவோ இல்லை வந்து பிளாக் ரைட்டிங்கோ பண்ணலாம். ஸோ இந்த மற்ற விஷயங்களும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு வாரத்துக்கே வந்து நாலு மணி நேரம் ஒர்க்கு தான் இருக்கும். சொல்கிற இமேஜை வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு ஒர்க் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த இமேஜ் வந்து ப்ராப்பராக நீங்கள் ஷேர் பண்ணணும். ஸோ அது பண்ணாலே போதும். நம்ம கையில தான் இருக்குது. நம்ம ப்ராப்பராக பண்ணி நிறைய பிஸ்னஸை கொடுத்தோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக எஸ்பிஓவும் நிறைய இன்கம் எடுப்பாங்க. ஸோ நமக்கும் வந்து ரெகுலராக லைஃப் லாங் இன்கம் வந்துட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் எல்லாம் பண்ணுங்கள். இந்த ஒர்க்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக கேட்கலாம். கீழே ஒரு குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், விருப்பம் இருந்தால் சேர்ந்துக்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதில் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ பண்ணுங்கள், நிறைய அப்டேட் வீடியோ வந்துட்டே இருக்கும். Thank you.